இன்றைய உணவு. ஆண்டவர் கையில் நீ அழகிய மணிமுடியாய் திகழ்வாய், உன் கடவுளின் கரத்தில் அரச மகுடமாய் விளங்குவாய். எசாயா இறைவாக்கினரின் நூல் அதிகாரம் அறுபத்தி இரண்டு அருள்வாக்கு மூன்று. அன்பிற்குரியவர்களே, மன்னர் ஒருவர் தமக்கு பின் ஆட்சி பொறுப்பை தம் மகனான இளவரசனிடம் ஒப்படைக்க விரும்பினார். முடிசூட்டு விழாவினையும் அதற்கான மகுடத்தினையும் கலைநுட்பமும் தொழில்நுட்பமும் அறிந்த மக்களுள் சிறந்தவரை தயாரித்து அளிக்க வேண்டும் என்றும் அதற்கு தேவையான பணத்தை மன்னரே கொடுத்து விடுவார் என்றும் முரசு அறைந்து அறிவிக்கச் செய்தார். விழா நாளும் வந்தது. மணிமகுடம் செய்தவர்கள் தாங்கள் செய்தவற்றை பொன்தட்டில் வைத்து எடுத்து வந்து பட்டு துணியால் போர்த்தியிருந்தனர். முன் வரிசையில் அமர்ந்திருந்த அவர்கள் வரிசையாக சென்று இளவரசருக்கு அணிவிப்பதற்காக பொன்னால், மணியால், வைரம் வைடூரியங்களால் செய்யப்பட்ட மணிமகுடத்தை மன்னரிடம் கொடுத்தனர். ஏழை விவசாயி தான் செய்து வந்த மணிமகுடத்தை தேக்கு இலைகளினால் செய்த தட்டில் எடுத்து வந்து தனது மேற்துண்டினால் போர்த்தியதை விலக்கி மன்னரிடம் காண்பித்தான். இளவரசன் மனம் மகிழ்ந்து இது போன்ற நேர்த்தியான அழகான ஒன்றை இதுவரை பார்த்ததில்லை என்றும் புல்லினால் செய்யப்பட்டு நீல வண்ணத்தில் இடையிடையே பூக்கள் அழகாக காட்சியளித்தன. பச்சை நிறம் செழுமையையும் நீல நிறம் மேலே வான்வெளியையும் பூமியில் அகன்ற கடற்பரப்பையும் நினைவுபடுத்துவதாக பொருள் கொண்ட இளவரசன் மண்ணுலக வாழ்வு நிலையற்றது, அதற்குள் நாட்டு மக்களுக்கு நல்லாட்சி புரிந்து அவர்களை வளமோடு நலமோடு காக்க உறுதியேற்றான். மணிமகுடம் செய்தளித்த விவசாயி பாராட்டுக்கு உரியவனானான். வெகுமதி கொடுத்ததோடு பொன்னாடை போர்த்தியும் மன்னர் சிறப்பு செய்ததுடன் இம்மணிமகுடத்தை இளவரசருக்கு சூட்டி மன்னராக்கினார். ஆண்டவர் உனக்கு பேரன்பையும் இரக்கத்தையும் மணிமுடியாக சூட்டுகின்றார். திருப்பாடல் அதிகாரம் நூற்றி மூன்று அருள்வாக்கு நான்கு. இப்பண்புகளால் ஒளிர்ந்திட இறைவா எங்களுக்கு அருள் தாரும். இன்றைய நாள் இறையருளால் நாம் நற்பேறு பெற்றவர்களாய் மகிழ்ந்து பணி செய்திடும் நாளாக அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.